பராசக்தி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான Sivaji Ganesan பின்னர் உலகிற்கே நடிப்பு என்றால் என்ன என்பதை அறிமுகம் செய்து வைத்தார். நடிப்புலகின் இமயமாய் திகழும் Sivaji Ganesan ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் வாங்கிய வீட்டிற்கு அன்னை இல்லம் என பெயர் சூட்டினார். சென்னை தியாகராய நகரில் சுமார் ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இதை சென்னையின் வெள்ளை மாளிகை என்றே கூறுவர். ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வாழ்வது போலவும் நீண்ட டைனிங் டேபிளில் அனைவரும் அமர்ந்து விதவிதமாக சாப்பிடுவது போன்றும் ஒரு சில படங்களில் பார்த்திருக்கலாம். இந்த காட்சிகள் அனைத்தும் சிவாஜியின் வீட்டில் அவ்வப்போது நிகழும். பிரபல நகைக்கடை விளம்பரத்திற்காக சென்னை வந்த அமிதாப் பச்சனுக்கு ராஜ விருந்து கொடுத்த புகைப்படங்களும் இணையத்தில் வைரலானதை மக்கள் மறந்திருக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் இந்தியாவின் பிரதமராக இருந்த வி பி சிங் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களை வீட்டுக்கு வரவழைத்து சந்திப்பது சிவாஜியின் வழக்கம். Sivaji Ganesan கமலா தம்பதியருக்கு ராம்குமார், பிரபு என்ற இரண்டு மகன்கள், சாந்தி, தேன்மொழி என இரண்டு மகள்கள் என நான்கு பிள்ளைகள். இவர்கள் தவிர சிவாஜியின் சகோதரர்கள் தங்கவேலு, சண்முகம் மற்றும் தங்கை பத்மாவதி ஆகியோரின் குடும்பத்தினர் என அனைவருமே இந்த வீட்டில்தான் வசித்தனர். உறவினர்கள் புடைசூழ வாழ்ந்த இந்த வீட்டில் வேலைக்காரர்கள் மட்டுமே இருபது பேர் இருந்தார்களாம். அவர்கள் அனைவருமே இந்த வீட்டு வளாகத்திலேயே தங்கியதாகவும் சொல்லப்படுவதுண்டு. இவ்வாறு கூட்டு குடும்பமாக இருந்த நிலையில் சிவாஜியின் மகள்கள் திருமணமாகி வெவ்வேறு பகுதிகளுக்கு சென்ற பின்புதான் ஆரம்பமானது பிரச்சனை. அதிகப்படியான கடன் நெருக்கடியால் ராம்குமார் மற்றும் பிரபு ஆகியோர் சிவாஜியின் சொத்துக்களை விற்க முடிவு செய்தனர். இதனால் வருத்தமடைந்த சாந்தி தேன்மொழி நீதிமன்றத்தை நாடவே குடும்பம் சிதறியது. நீண்ட காலமாக நடந்த இப்பிரச்சனை பின்னர் சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டது. ஆனால் சிவாஜியின் அன்னை இல்லத்தின் மீதான சர்ச்சை மட்டும் குறைந்தபாடில்லை. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் பிரபு மிகப்பெரிய கடன் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டார். அப்போது அன்னை இல்லத்தை விற்பதென முடிவு செய்து பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்தார். இதை பார்த்த சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓடோடி சென்று பிரபுவிடம் வீட்டை விற்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். பிரபுவின் குடும்பம் அன்றைக்கு லாபம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்திற்காகவே எடுக்கப்பட்ட படம்தான் சந்திரமுகி.
சிவாஜி புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் வெளியான சந்திரமுகி மாபெரும் வெற்றி பெற்று வசூலை அள்ளியதைத் தொடர்ந்து பிரபு நிம்மதியடைந்தார். அதே நேரம் சிவாஜியின் வீட்டை படப்பிடிப்புகளுக்கும் வாடகைக்கு விடவும் தொடங்கினார். ஏற்கனவே Sivaji Ganesan அவர் நடித்த பல படங்களில் அன்னை இல்லத்தை காட்டியிருப்பார். பாவை விளக்கு என்ற படத்தில் தொடங்கி பாசமலர், பார்மகளை பார், கலாட்டா கல்யாணம், கௌரவம், தங்கப்பதக்கம், திரிசூலம், இரத்தபாசம் உள்ளிட்ட படங்கள் அனைத்துமே அன்னை இல்லத்தில் எடுக்கப்பட்டவை. வெற்றி விழா, ராஜகுமாரன் போன்ற படத்திற்காகவும் குறிப்பாக பிரபு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்த விஜயின் தெறி படத்திலும் அன்னை இல்லத்தில் ஒரு காட்சி எடுக்கப்பட்டது. தற்போதும் அன்னை இல்லத்தில் படப்பிடிப்புகள் அவ்வப்போது நடந்து வந்தாலும் ஜெகஜால கில்லாடி என்ற படத்தால் பிரச்சனை ஏற்பட்டு ஜப்தி செய்யப்படும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. சிவாஜியின் குடும்பத்தினரோ முன்னணி நடிகர்களோ ஜப்தி செய்யப்படும் நிலைக்கு விட்டுவிட மாட்டார்கள் என்றாலும் அன்னை இல்லம் குறித்த சலசலப்பு அடிக்கடி எழுந்துதான் வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக சக்தி.